இவ்வளவு வயதான காலத்திலும் இந்த திண்டுக்கல்லிலே பட்டி தொட்டிக்கெல்லாம் மிகவும் புகழ்பெற்றவர் இந்த அய்யாத்துரை என்ப இந்த வயதானவர். இவருக்கு காது கேட்காது என்று சொன்னார்கள். இறைவனோடு அத்தனை தேநீர் கடைகளுக்கும் இவர்தான் குரு என்று சொல்லலாம். இந்த ஒரு அற்புதமான இந்த இவ்வளவு வயதான காலத்திலே நம்மளாலெல்லாம் இவ்வளவு வயதிலே இந்த சுத்தில கூட தூக்க முடியாது என்றே கருதுகிறேன் என்னை. ஆகையாலே இறைவன் ஆசியோடு அவர்கள் குடும்பம் நலமாக இருக்க வேண்டும். இந்த ஒரு பைலர் என்று சொல்லுவோம். பைலர் டீ என்பது எல்லோருக்குமே ஒரு அற்புதமான ஒரு பெரிய விஷயங்கள். இந்த நேரத்திலே இந்த இடம் வந்து அரச மரம் என்று சொல்லுவோம். திண்டுக்கல்லிலே புகழ்பெற்ற வணிகர்கள்லாம் இந்த இடத்திலே தான் காய்கறிகளுக்கு மார்க்கெட்டுக்கெல்லாம் பேர் போன இடம் இந்த அரச மரத்து வீதி. இந்த அரச மரத்து வீதியிலே இந்த ஐயாவுடைய பேரே அய்யாத்துரை. அவருடைய பயணங்கள் எல்லாம் அவர் குடும்பமும் நீடோடி இருக்க வேண்டும். அந்த தாயார் அவர்கள் வெளியிலே சென்று விட்டார் என்று எனது நண்பர் மூலம் கடைக்கு வந்திருந்தோம். ஆறுமுகம் என்ற தேநீர் கடை வைத்துள்ளார் கன்னிவாடியிலே. அவருடைய வயலரும் இந்த நேரத்திலே சரி பண்ணுவதற்காக இறைவன் இந்த நேரத்திலே நல்லதே செய்ய வேண்டும். தாய் மண்ணே வணக்கம்.